ஏழையா பிறக்கிறது நம்ம கையில இல்லைங்க. ஆனா ஏழையாவே சாகுறது நம்ம தப்பு தான். பணக்காரங்க இன்னும் பணக்காரங்க ஆயிட்டே போறாங்க, ஏழைகள் இன்னும் ஏழைகள் ஆயிட்டே இருக்காங்கன்னு எல்லாரும் சொல்லி கேட்டிருப்போம். இந்த உலகத்துல நமக்கு காட்டுற நிறைய விஷயங்கள் சும்மா ஒரு மாய மாதிரி தான். அது உண்மை மாதிரி நமக்கு தோணும், ஆனா அது உண்மை கிடையாது. பணக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏழை எப்பவும் ஏழையாவே இருக்கணும். அதுக்காக அவங்க உருவாக்கி வச்ச ஒரு அமைப்பு தான் இந்த மேட்ரிக்ஸ்னு சொல்ற ஒரு சிஸ்டம். இந்த சிஸ்டத்தை எல்லாருக்கும் புரிஞ்சுக்க முடியாது. யார் இதை நல்லா புரிஞ்சுக்கிறாரோ அவர் இந்த வலைய உடைப்பார். புரியாதவங்க அதுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு திணறுவாங்க. இந்த சிஸ்டத்தை உடைக்கணும்னா முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல உள்ள அத்தனை மக்களும் எதுக்காக உழைக்கிறாங்க? சாப்பிடுறதுக்காக இல்ல, பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் எல்லாரும் உழைக்கிறாங்க. அந்த பணத்தை நோக்கியே நாம ஓடுறது தான் மேட்ரிக்ஸ். ஆனா அதே பணம் உங்ககிட்ட அதிகமா சேர்ந்தா உங்க வாழ்க்கையே நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. நீங்க நினைக்கலாம், அப்ப படிக்கவும் வேண்டாமா, வேலைக்கு போகவும் வேண்டாமான்னு. உங்க குடும்பம் கஷ்டத்துல இருக்குதுன்னா வேலைக்கு போறத மட்டும் தவிர்த்துற வேற எதையும் உங்களால செய்ய முடியாது. அதனால நீங்க மேட்ரிக்ஸ்குள்ள வந்துதான் ஆகணும். ஆனா நான் எஜுகேஷனை தப்பு சொல்லலைங்க, கல்வி கற்பிக்கும் முறையை தான் நான் தப்பு சொல்றேன். நிறைய இன்ஜினியர்கள் வேலை கிடைக்காம கூலி வேலை பாக்குறதுக்கு காரணம் என்னன்னா, இன்ஜினியரிங்னா என்னன்னு அவங்களுக்கு உண்மையிலே தெரியல. எந்த படிப்பை படிச்சாலும் அதை மனப்பாடம் பண்ணாம நல்லா புரிஞ்சு படிக்கணும். அத வாழ்க்கையோட அனுபவங்களோட ஒப்பிட்டு படிக்கணும். படிச்சதுக்கு அப்புறம் உங்க திறமைய நீங்க வளர்த்துக்கணும். உங்க உழைப்பால தான் குடும்பத்தை காப்பாத்தணுங்கிற சூழ்நிலை உங்களுக்கு இருந்ததுன்னா மேட்ரிக்ஸ உடைக்கிறத பத்தி யோசிக்கிறது உங்களுக்கு ஆபத்துல தான் போய் முடியும். மாறா நீங்க உங்களை பார்த்து கொண்டாலே போதும் அப்படின்னு உங்க பெரியவங்க, அதாவது பெற்றோர்கள் சொன்னாங்கன்னா நீங்க தாராளமா இந்த வலைய உடைக்க தகுதியானவர் தான். மேட்ரிக்ஸ உடைக்கிறது எப்படி? தவறான ஆலோசனைகளை தவிர்த்திடுங்க. குறைவான சம்பளத்துல கஷ்டப்படுற ஒருத்தர்கிட்ட எப்படி பணக்காரன் ஆகுறது அப்படின்னு கேட்டா அதுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் வேணும், இல்லனா பணக்கார அப்பா வேணும்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி தொண்ணூறு சதவீதமான மக்கள் கிட்ட இருந்து வர்ற ஆலோசனைகளை முதல்ல நீங்க நிறுத்தணும். அப்ப யாருக்கிட்ட அறிவுரை கேட்கலாம்? நீங்க எந்த தொழில செய்ய போறீங்களோ அந்த துறையில ஏற்கனவே வெற்றி கண்டவங்க கிட்ட ஆலோசனை கேளுங்க. நீங்க செய்ய போற அதே தப்ப அவங்களும் செஞ்சிருப்பாங்க. அவங்க கிட்ட கேட்டா நீங்க அந்த தப்ப தவிர்க்கலாம். ஒரு பயிற்சியாளர் மூலமா அவருடைய அனுபவத்தை நீங்க அஞ்சாறு மாசத்திலே கத்துக்க முடியும். உங்களை போலவே முயற்சி செய்யறவங்க கிட்ட இருந்தும் நல்ல ஆலோசனைகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். யோசிச்சு ரிஸ்க் எடுங்க. நீங்க இருபது வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு ரிஸ்க் எடுக்க யோசிக்காதீங்க. மேட்ரிக்ஸ உடைக்க அதிக பணம் தேவை. அது வேலை பார்த்து சம்பாதிக்க முடியாது, தொழில் செஞ்சா மட்டும்தான் முடியும். ஒரு விஷயத்துல ரிஸ்க் எடுத்து கத்துக்கிறீங்கன்னா அந்த தொழில் வெற்றி பெறணும்னு அவசியமே இல்ல. அதுல நீங்க கத்துக்கிட்ட விஷயம் பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு உங்களுக்கு உபயோகமா இருக்கும்.
இந்த வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ரிஸ்க் எது தெரியுமா? ரிஸ்கே எடுக்காம இருக்கிறது தான். உங்களுக்கு கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடியே நீங்க செய்யணும்னு நினைக்கிறத எல்லாத்தையும் முயற்சி செஞ்சு பாருங்க. சில விஷயங்கள் தோல்வி அடையலாம், ஆனா வெற்றி அடையிற சில விஷயங்கள் உங்களை வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போயிரும். சீக்கிரம் பணக்காரன் ஆகணும்னு நினைக்காதீங்க. ஓவர் நைட்ல யாரும் பணக்காரன் ஆக முடியாது. ஒரு சரியான திட்டம் இருக்கணும். அந்த திட்டத்தை செயல்படுத்தின பிறகு ஒரு சரியான சிஸ்டம் இருக்கணும். இப்படி பண்ணாதான் ஒரு அஞ்சுல இருந்து பத்து வருஷத்துக்குள்ள பெரிய பணக்காரன் ஆக முடியும். நீங்க கோடீஸ்வரன் ஆகணும்னா பெரிய பிசினஸ் எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்ல. அமேசான்ல பொருள் விற்பது மூலமா கூட உங்களால கோடீஸ்வரன் ஆக முடியும். நீங்க அதிக பணம் சம்பாதிச்சிட்டீங்கன்னா அடுத்தவங்களுக்காக உழைக்க வேண்டாம். உங்க வாழ்க்கைய நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. பல பேரு ஒரு குறிப்பிட்ட சம்பளத்துக்காக தங்கள் வாழ்க்கையே அர்ப்பணிக்கிறாங்க. நேரத்தை அதிகமா அடகு வச்சு பணத்தை சம்பாதிக்கிறவங்க தான் மேட்ரிக்ஸ்ல மூழ்கி கிடப்பாங்க. நேரத்தை அதிகமா செலவு செய்யறதுக்கு பதிலா பணத்தை அதிகமா சம்பாதிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு நிறைய நேரம் கிடைக்கும். மேட்ரிக்ஸை உடைக்கணும்னா நீங்க தொழில் செஞ்சா மட்டும்தான் முடியும். அந்த தொழிலை நீங்க ஒரு பணியாளர் மாதிரியும் செய்யலாம், முதலாளி மாதிரியும் செய்யலாம். நீங்க சுய தொழில் செய்யறீங்கன்னா நீங்க ஒரு பணியாளர் போலவே தான் இருப்பீங்க. எல்லா வேலைகளையும் நீங்க தான் செஞ்சாகணும். இதுதான் மேட்ரிக்ஸை உடைக்கிற முதல் படி. ஆனா இத மட்டுமே நம்பி இருந்தா அடுத்த நிலைக்கு போக முடியாது. உங்க தொழில் பெரிதாகும் போது உங்களுக்கு தெரியாத விஷயங்களை அந்த வேலைய திறமையா செய்யறவங்கள வேலைக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கான தொகையை கொடுத்தா நீங்க நினைச்ச விஷயமும் சரியா நடக்கும், நிறைய நேரமும் மிச்சமாகும். இந்த நிலையில நீங்க பெரிய பணக்காரன் ஆன பிறகு என் இஷ்டத்துக்கு செலவு பண்ணுவேன்னு இருந்தீங்கன்னா மறுபடியும் நீங்க தொழிலாளியாக நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால எப்பவுமே பணத்தை உங்களுக்காக உழைக்க வைக்கணும். உங்க அந்தஸ்துக்காக செலவு பண்ணாதீங்க. பணக்காரங்க எப்பவும் ஒவ்வொரு பணத்தையும் ஒரு வேலையாட்கள் மாதிரி மாற்றுவாங்க. உதாரணமா, ஒருத்தருக்கு ஒரு கோடி ரூபாய் கிடைச்சா அதை வச்சு அவர் தங்கம் வாங்குவார், பங்கு சந்தையில பங்குகளை வாங்குவார், இல்லனா வாடகைக்கு விடுற மாதிரி ஒரு பெரிய கட்டடம் கட்டுவார். அவர் முதலீடு செய்யும் ஒவ்வொரு பணமும் நிறைய பணத்தை சம்பாதிச்சு கொடுக்கும். ஒரு கோடி ரூபாய ஒரு பேங்க்ல ஏழு சதவீதம் வட்டி தரக்கூடிய ஒரு எஃப்டில போட்டா கூட போதும், மாசத்துக்கு ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து விழும். எந்த உழைப்பும் இல்லாம வருஷத்துக்கு ஏழு லட்சம் ரூபாய் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பணக்காரன் ஏன் மேலும் பணக்காரன் ஆகுறான்னு. ஒரு காரை வாங்கி அஞ்சு வருஷம் கழிச்சு வித்தா அதை விட குறைவான விலைக்கு தான் விற்க முடியும். அப்படின்னா அது சொத்து கிடையாது, பொறுப்பு, அதாவது லயபிலிட்டி. ஒரு வீடும் சொத்தே கிடையாது, பொறுப்பு தான். குறைவான விலையில நிலத்தை வாங்கி அதிக விலையில விக்கிறீங்கன்னா அதுதான் சொத்து. தங்கமும் சொத்து தான். உங்களுக்கு எதெல்லாம் பணம் சம்பாதிச்சு கொடுக்குதோ அது எல்லாமே சொத்து தான். அதனால உங்க ஆடம்பரத்துக்காக தேவையில்லாம செலவு பண்ணாம முதலீடு பண்ண முயற்சி செய்யுங்க.
ஒரு பொருள் மலிவு விலையில கிடைக்குதுங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பொருளை வாங்கணும்னு அவசியம் இல்ல. ஆன்லைன்ல ஆஃபர் போடுற நேரத்துல விலை கம்மியா இருக்கிறத பார்த்த உடனே அந்த பொருளை வாங்கணும்னு ஒரு உந்துதல் அதிகமாயிடும். அந்த நேரத்துல அதுக்கு முன்னாடி எவ்வளவு விலை இருந்துச்சுன்னு எல்லாம் கண்ணுக்கே தெரியாது. இப்படி நீங்க பணத்தை செலவு பண்ணா உங்களால எந்த முதலீட்டையும் செய்ய முடியாது. என் வருமானத்துல ஐம்பது சதவீதம் சேமிச்சா கோடீஸ்வரனாக முடியுமான்னு கேட்பாங்க. ஆனா நேரத்தை செலவு பண்ணி பணத்தை சேமிச்சு வைக்கிறது ஒரு நல்ல பழக்கம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்கு பதிலா அந்த பணத்தை முதலீடு பண்ணுங்க. உங்க திறமைய மேம்படுத்த முதலீடு பண்ணுங்க. நீங்க வீட்ல உட்கார்ந்துகிட்டே ஒரு புது விஷயத்த கத்துக்க முடியும். அந்த கத்துக்கிட்ட விஷயம் மூலமா பணம் சம்பாதிக்க முடியும். பணத்தை சேமிச்சு வைக்கிறதுக்கு பதிலா பணத்தை அதிகமா சம்பாதிக்க முயற்சி பண்ணுங்க. அதிகமா சம்பாதிச்சா அதிகமா முதலீடு பண்ணலாம். அப்ப அறுபது வயசுல ஒரு கோடி ரூபாயோட இருக்கணும்னு நினைக்காம ஐம்பது அறுபது கோடியோட இருப்பீங்க. நீங்க ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை பாக்குறீங்க. சம்பளம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் தான். இப்ப நாற்பது வயசு ஆகுது. உங்ககிட்ட சேமிப்பும் இல்ல, முதலீடும் இல்ல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க தொழில் பண்ணவோ ரிஸ்க் எடுக்கவோ யோசிக்கவே மாட்டீங்க. பணம் இல்லைனாவே குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? நமக்காக பணம் சண்டை போட்டு நம்ம கிட்ட வரணும். நீங்க என்னவாக போகிறீர்கள் என்பதுல ஒரு தெளிவு இருக்கணும். அதுல நீங்க தெளிவா இருந்தா பணம் தானாவே வரும். ஒரு விஷயத்துல வெற்றி அடையணும்னா அதனுடைய முடிவு மட்டும் பார்க்க கூடாது. நீங்க போடுற முயற்சியில கவனம் செலுத்தணும். முடிவு தானாவே சரியாகும். உங்க நோக்கம் என்னன்னு தெரிஞ்சு அதுக்காக உழைக்க ஆரம்பிச்சீங்கன்னா அது உங்களுடைய அடையாளமா மாறும். அதுல இருந்து நீங்க அதிகம் பணம் சம்பாதிச்சா நிதி சுதந்திரம் அடைய முடியும். அதாவது நீங்க வேலைக்கே போகலன்னா கூட உங்களால வாழ்ந்துட முடியும். நீங்க இப்படி சிந்திக்க ஆரம்பித்தா மட்டும்தான் இந்த மேட்ரிக்ஸ உடைக்க முடியும். இல்லனா நீங்க சம்பளத்துக்காக முப்பது நாற்பது வருஷத்துக்கு கஷ்டப்பட்டு அந்த வலைக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருப்பீங்க.